தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முதலமைச்சர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். பல முறை நான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றேன். தமிழ்நாட்டின் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது, ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது. அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வி, தரவுகள் இருக்கிறதா என்று கேள்வி. இரண்டு முறை உச்சநீதிமன்றம் தமிழக அரசை நீங்கள் தரவுகள் சேகரியுங்கள், கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று உச்சநீதிமன்றம் இரண்டு முறை சொல்லியும் வேண்டுமென்றே அரசியல் காரணத்துக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடத்த மறுக்கிறார். அரசியல் காரணம், வேற எதுவும் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க, அந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பயப்படுகின்றார். உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தா நீங்க எடுத்திருப்பீங்க, என்னைக்கோ எடுத்திருப்பீங்க. உச்ச நீதிமன்றம் சொல்லுது, பீகார்ல நடத்திட்டாங்க, ஆந்திரால நடத்திட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானால நடத்திட்டு இருக்கிறாங்க, கர்நாடகால முடிச்சுட்டாங்க, ஒரிசால நடத்துறாங்க, ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க. ஆனா முதலமைச்சர் பேசுறது எங்க கிட்ட அதிகாரம் இல்லை. எவ்வளவு ஒரு பொய்ய பேசிட்டு இருக்கார் முதலமைச்சர். இது சமூக நீதிக்கு இது துரோகம் செய்யறது. ஒரு சட்டமன்றத்துல பொய் பேசுறார் முதலமைச்சர்னா இதை எப்படியா பொறுத்துக் கொள்ள முடியும்? அதிகாரம் இல்ல இல்ல எங்க அதிகாரத்துல மத்திய அரசு பறிச்சுக்கிறாங்கன்னு சொல்ற முதலமைச்சர் இப்ப அதிகாரம் இருக்கு, பீகார்ல அதிகாரம் இல்லையா? அப்போ எப்படி நடத்துறாங்க பீகார் முதலமைச்சர்? அதிகாரம் வச்சுதான் நடத்துனாங்க. அதை யாரும் தடை பண்ணவே இல்லையா பீகார்ல. பீகார் உயர் நீதிமன்றமும் தடை பண்ணல, உச்ச நீதிமன்றமும் தடை பண்ணல. அப்புறம் என்ன அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? அப்புறம் எதுக்கு சமூக நீதி பத்தி பேசுறீங்க? என்னமோ நேத்து வந்த தீர்ப்பு வந்து இவங்க திராவிட ஆட்சிக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா? என்ன ஏன் திராவிட ஆட்சி, என்ன வெற்றி உங்களுக்கு? இது எங்க ஐயா போராடினாரு, அருந்ததியர்களுக்காக எங்க ஐயா எத்தனையோ போராட்டம் நடத்தினாரு. அந்த குழுவா அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கிட்ட போய் அனுப்பி வைத்தாரு. உங்களுக்கு உண்மையிலே அருந்ததியர் மீது அக்கறை இருந்ததுன்னா நீங்க அறுபத்தி ஏழுல நீங்க கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு. அதன் பிறகு எத்தனை முறை ஆட்சிக்கு வந்தீங்க? அப்ப கொடுத்தீங்களா? இல்ல. நாங்க போராட்டத்துக்கு பிறகுதான் நீங்க உங்களுக்கு தோணுது. அது உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி அக்கறை இருந்திருந்தா நீங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்க? அறுபத்தி ஏழுல ஒரு வந்தீங்க, எழுபத்தி ஒண்ணுல மறுபடியும் வெற்றி பெற்றீங்க, திருப்பி எண்பத்தி ஒன்பதுல வந்தீங்க, அதன் பிறகு தொண்ணூத்தி ஆறுல வந்தீங்க.
அப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியல. எங்க ஐயா அப்புறம் போராடி அருந்ததியர்களுக்காக போராடிய பிறகுதான் அதன் பிறகு ஜனார்தனன் குழு பரிந்துரைன்னு சொல்றீங்க. இதே ஜனார்தனன் குழு, அருந்ததியருக்கு பரிந்துரை செய்த ஜனார்தனன் குழு வன்னியர்களுக்கும் பரிந்துரை செய்திருக்கின்றார். அப்போ அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயம் இல்லையா? இதுக்கு ஒரு நியாயமா? எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கரண்ட் மின் கட்டண உயர்வு, ஏன் மின் கட்டண உயர்வு? மின்சாரத்துறையில ஊழல், லஞ்சம், நிர்வாக சீர்கேடுகள், நிர்வாகம் தெரியாத அதிகாரிகள், அமைச்சர்கள். இது கண்ட கடந்த காலத்துல நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அரசு உற்பத்தி செய்கின்ற மின் மின்சாரம் பாத்தீங்கன்னா மூணு ரூபாய் நாற்பது பைசா. ஆனா அரசாங்கம் அதை விட்டுட்டு அதை விக்க அதை விடல, அது அதுவும் ஏத்துக்கிறாங்க. ஆனா தனியாரிடம் பெறுகின்ற மின் கட்டணம் எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? பன்னெண்டு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க. தமிழ்நாட்டு மின் தேவையை இருபதாயிரம் மெகாவாட் உச்சத்துல, அதுல ஐயாயிரம் மெகாவாட் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்கிறது. ஏன் இவ்வளவு காலமா என்ன பண்ணீங்க? இதுதான் திராவிட மாடல. ஏன் அதிகப்படுத்த வேண்டியது தானே? கிட்டத்தட்ட பதினேழாயிரம் மெகாவாட் மின் திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. எவ்வளவு காலம் தெரியுமா? இருபது ஆண்டு காலம். இது திராவிட மாடல். இருபது ஆண்டு காலம் நீ திட்டத்தை கிடப்புல போட்டுடுவ, தனியார் கிட்ட நீ வாங்கிட்டு இருப்ப. அவன் உங்களுக்கு அதிகமா விலை கொடுக்குற, லஞ்சம் கொடுத்துட்டு இருக்கான். தமிழ்நாட்டு திட்டங்களை நீ நிறைவேற்ற மாட்ட. நிறைவேற்றினா உங்களுக்கு லஞ்சம் வராது, பணம் வராது. இருபத்தி மூன்று மாதத்துல மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசு இருபத்தி மூன்று மாதத்துல மூன்று முறை. இந்த இருபத்தி மூன்று மாதத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் மின் கட்டணம். இது வரைக்கும் இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் முப்பத்தி மூன்று விழுக்காடு, ஒன் தேர்ட். நினைச்சு பாருங்க, இவ்வளவு மின் கட்டணம் இரண்டு ஆண்டு காலத்திற்குள் உயர்த்திருக்கின்ற திமுக அரசு, இது மக்கள் விரோத ஆட்சி.